திராவிட சூரியன் முதலமைச்சர் மு க ஸ்டாலினிற்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார் திருச்சி மாவட்ட திமுகவின் கே என் அருண் நேரு.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். அதிமுகவுடைய தேர்தல் அட்ராசிட்டிஸ், முக்கியமாக பெருத்த ஏமாற்றத்தில் இருக்கிறார் எடப்பாடி தகவல்கள் வருது. இன்னொரு பக்கம் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு விசிட் பண்ணும் பிரதமர் modi, குறிப்பாக பாஜக முன்வைக்கக்கூடிய மோடியின் குடும்பம் என்கிற அந்த வியூகம் எடுபடுமா? இந்த இரண்டு பரபரப்பான செய்திகளுடைய அந்த பின்னணி தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். மூன்று முட்டுக்கட்டைகள் எக்குத்தப்பாக சிக்கிக் கொண்டாரா எடப்பாடி? அதிமுக தேர்தல் அட்ராசிட்டிஸ். விட்டா தேர்தல் தேதியை அறிவிச்சிருவாங்க, ஆனா இன்னும் கூட்டணியும் பெருசா உடன்பாடாகல, தொகுதி உடன்பாடு ஏற்படல அப்படின்னு முக்கிய கட்சிகளை சுற்றி ஒரு டாக் ஓடிக்கொண்டிருக்குங்க. அதுலயும் இந்த டாக் அதிமுகவை சுற்றி கொஞ்சம் கூடுதலாகவே வைரல் ஆகிட்டு இருக்குங்க. முக்கியமா விருப்ப மனு வாங்குறவங்க கூட பெரிய அளவுல இல்ல. ஒரு காலத்துல மறைந்த முன்னாள் முதலமைச்சரான செல்வி ஜெய ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலத்துல அதிமுகவுடைய தலைமை கழகம் பார்த்தோம்னா இங்க ராயப்பேட்டை அலுவலகம் அப்படியே ஜெகஜோதியா இருக்கும், ஆரவாரமா இருக்கும். தேர்தல் நெருங்கிட்டாலே சீட்டு கேட்டு விருப்ப மனு கொடுக்கறவங்க எக்கச்சக்கமா இருப்பாங்க. அப்புறம் அம்மா அவங்களுக்கு அவங்களுடைய பேர்லயே வந்துட்டு விருப்ப மனு வாங்குவாங்க. ஆனா இந்த முறை பார்த்தோம்னா அப்படியான காட்சிகளே பெருசா இல்லைங்களே அப்படிங்கிற புலம்பல் சத்தங்கள் ரத்தத்தின் ரத்தங்கள்கிட்ட இருந்தே வெளிப்பட்டு கொண்டிருக்குங்க. ஒரு உதாரணத்துக்கு மதுரை மாவட்டம் எடுத்துக்கிட்டோம்னா நம்முடைய உதவி பொறுப்பாசிரியர் சல்மான் அவர் வந்துட்டு பதிவு செஞ்சிருக்காரு. அங்க இருக்கக்கூடிய ராராக்கள்கிட்ட பேசி கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் நேரத்துல மதுரையில வந்து அவ்வளோ பேர் விருப்ப மனுக்கள் வந்துட்டு வாங்கினாங்களாமா. குறிப்பா களத்துல இறங்கின திரு ராஜ் சத்யன் அவரு, முன்னாள் அமைச்சர்களான திரு செல்லூர் ராஜு, அப்புறம் திரு ஆர் பி உதயகுமார் அவங்களுடைய ஆட்கள்லாம் சரி கட்டி அப்படி இப்படின்னு தான் சீட்டை வந்துட்டு வாங்கினாருங்க. ஆனா அஞ்சே வருஷத்துல இன்னைக்கு நிலைமை அப்படியே மாறி இருக்கு. விருப்ப மனு வாங்குறதுக்கு எப்பா யாராவது இருக்கீங்களா, கொஞ்சம் இங்க வாங்க அப்படின்னு கேட்கிற அளவுக்கு தான் இருக்கு. குறிப்பா மாநகர செயலாளரான திரு செல்லூர் ராஜு யாராவது விருப்ப மனு வாங்க வருவாங்களா அப்படின்னு அப்படியே பூத கண்ணாடி போட்டு பார்க்குற அளவுக்கு காத்துக்கிட்டு இருக்காருங்க. டாக்டர் திரு சரவணன் அவரை தவிர வேற யாரும் முன் வர மாட்டேங்கிறாங்க. இந்த காட்சிகள் மதுரை மாவட்டம் மட்டும் கிடையாது, எல்லா மாவட்டத்துக்கும் பொதுவாக தாங்க இருக்கு. வாங்குறதுக்கு ஆட்கள் பெருசா வர கிடையாது. என்ன அப்படின்னு விசாரிச்சு பார்த்தோம்னா ஒரு மூன்று முக்கியமான முட்டுக்கட்டைகளை சொல்றாங்க. ஒன்னு, அதிமுகவில் எதிர்பார்த்தது போல விரைவாக அந்த பலமான கூட்டணி அமையல, இன்னும் பேச்சுவார்த்தை அப்படிங்கிற ரீதியிலேயே போயிட்டு இருக்கு. இரண்டாவதாக, முந்தைய தேர்தலையே நிறைய செலவு பண்ணியாச்சு, இந்த முறை வந்துட்டு ஆளுங்கட்சியாகவும் இல்லை, பெருசா எதுவுமே அமையல. கூட்டணி பாஜகவை கழட்டி விட்டாலும் கூட இன்னமும் பாஜக அதிமுக கூட்டணிங்கிற மாதிரியே பாஜக வேணும்னே உருவாக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஆளும் திமுகவும் அப்படியான ஒரு வதந்தியும் பரப்பிட்டு இருக்காங்க. இந்த நிலையில நம்ம பெரிய அளவுல பைசா செலவு பண்ணி வெற்றி பெற முடியாம போச்சுன்னா என்ன அப்படின்னு பல்வேறு மாவட்ட செயலாளர்களுக்கும் முன்னாள் அமைச்சர்களுக்குமே அந்த தயக்கம் இருக்கு. அதனாலேயே பெரிய பெரிய தொழிலதிபர்களை சந்தித்து பார்ட்டிக்காக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ற அந்த கேன்வாஸ் எல்லாவற்றையுமே கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. ஒரு சிலர் மட்டும்தான் அப்படி வந்து பெட்டியிலிருந்து எல்லாத்தையும் ஓப்பன் பண்றாங்க. பெரும்பாலானவங்க கப் சிப்புன்னு இருக்காங்க. செலவு பண்ண துணிச்சலா வரல, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு தலைமை உறுதி கொடுத்தும் கூட பெரிதாக யாரும் ஆர்வமாக முன் வரல. போன தேர்தலையே நிறைய வட்டிக்கெல்லாம் வாங்கி செலவாயிடுச்சு, யோசிக்கணும் அப்படிங்கிற ரீதியில தான் இருக்காங்க. மூன்றாவது முக்கியமாக ஆளும் திமுகவுடைய கூட்டணி உறுதியா இருக்கு. அந்த கூட்டணிக்குள்ளார தொகுதி உடன்பாடு சம்பந்தமாக சில சலசலப்புகள் இருக்கு. குறிப்பா காங்கிரஸ் வந்து இன்னும் வந்து எதிர்பார்த்த தொகுதிகள் கிடைக்கல. இந்த பக்கம் பார்த்தோம்னா விசிகாவும் மூன்று அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் சில பல பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. இதை பயன்படுத்திக்கிற மாதிரி தான் காங்கிரஸ்க்கு இங்க நல்ல மருந்து இருக்கு அப்படின்னு முன்னாள் அமைச்சரான திரு வைகை செல்வன் சொன்னாரு. இன்னொரு பக்கம் விசிகாவுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு இங்க அப்படிங்கிற ரீதியில முன்னாள் அமைச்சரான திரு ஜெயக்குமாரும் பேசியிருந்தாரு. அதாவது அங்க ஏதாவது ட்விஸ்டை ஏற்படுத்தி விட்டோம்னா இந்த பக்கம் வந்து கதவை திறந்து இருக்கு, நீங்க வந்துருங்க அப்படின்னு அழைப்பு கொடுக்குற மாதிரி. ஆனா எங்களுக்கு அந்த மருந்து வேணாம் அப்படின்னு காங்கிரஸ் தலைவர் திரு செல்வ பெருந்தகை சொல்லிட்டாரு. விசிகாவும் நாங்க திமுக கூட்டணியில உறுதியா இருக்கோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சோ வீசி அந்த கத்தியும் அட்டை கத்தியாக மாறிவிட்டது. இதனால தான் பெரும்பாலானவங்க இன்னும் ஆர்வமாகவும் விருப்ப மனுக்களை வாங்கல, தேர்தலை வந்து எதிர்கொள்வதிலும் கூடுதல் ஆர்வத்தை வெளிக்காட்டவில்லை. மேலும் இது வந்துட்டு சென்ட்ரலை தேர்வு செய்யக்கூடிய ஒரு தேர்தலாக இருக்கிறதால பல மாசேக்களுக்கும் வந்துட்டு அப்படியே ஒரு சில தயக்கமும் இருக்கு அப்படிங்கிறாங்க, பெரிய ஆர்வம் இல்லைன்ட்டு. ஆனா அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவரை பொறுத்த வரைக்கும் இது மிக முக்கியமான தேர்தல். இதுல தன்னுடைய வலிமையை அவர் காட்டினால் மட்டும்தான் சொந்த கட்சியில தன்னுடைய நாற்காலியும் தக்க வைத்துக் கொள்ள முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்பிக்கையோடு முதலமைச்சர் நாற்காலியை நோக்கியும் நகர முடியும். ஸோ இதை ஒட்டி தான் கூடுதல் ஜாக்கிரதையோடு தன்னுடைய அடிகளையும் எடுத்து வச்சிட்டு இருக்காரு எடப்பாடி. இப்படி மூன்று முட்டுக்கட்டைகள் இருந்தாலும் இதை முறியடிக்கணும் அப்படிங்கிற வகையில தான் இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கு, போதைப் பொருள் புழக்கங்கள் அதிகமா இருக்கு அப்படின்னு ஆளுங்கட்சி அவங்களுக்கு எதிரான அரசியலை தீவிரப்படுத்துறாரு. இப்ப கூட NeengalNalama அப்படின்னு முதலமைச்சர் தொடங்கி இருக்கிற அந்த திட்டத்துக்கு எதிராக மக்கள் நலமாக இல்லை ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு பதிலடியும் கொடுத்துட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா விருப்ப மனு அந்த விவகாரத்துக்கு வருவோமே. மாவட்டத்துல செல்வாக்கு இருக்கிறவங்க, அப்புறம் பல முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்பிக்கள், நம்ம ஆட்சியில பலனடைந்த அரசு ஒப்பந்ததாரர்கள், தொழிலதிபர்கள்ட்ட பேசி சிலரை தேர்வு செஞ்சு பட்டியல் கொடுங்க, விருப்ப மனு வாங்கிய பிறகு அந்த பட்டியலை பரிசீலனை செய்யலாம் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாரு. ஆனாலும் பெரிய அளவுல அப்படியான விருப்ப மனுக்கள் வரல அப்படிங்கிறது தான் எம்ஜிஆர் மாளிகையிலிருந்து வந்து கொண்டிருக்கிற தகவலா இருக்கு இல்லையா. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நிறைய பேரு எடப்பாடி அவர்கள் போட்டியிடணும் அப்படின்னு விருப்ப மனுவை தாக்கல் செய்யறாங்க. இதுல முன்னாள் அமைச்சரான திரு ஆர் பி உதயகுமார் அவருடைய பொறுப்பு கீழே இருக்கக்கூடிய பல தொகுதிகள்லையும், அதாவது பொது தொகுதியை தவிர்த்து ஏனைய தொகுதிகளில் எடப்பாடி அவர்கள் போட்டியிடணும் அப்படின்னு விருப்ப மனுக்களை கொடுக்கவும் வச்சிருக்காரு. இது ஒரு வகையில அம்மா ஜெயலலிதா அவர்களுடைய பாணி அப்படின்னு பரப்புரை செய்யப்பட்டாலும் அவங்களுக்காக எவ்வளோ பேர் கட்டியிருக்காங்க இப்படி விருப்ப மனுவை, அதே போல ஒரு தலைவராக அவர் உருவெடுத்திருக்கிறார் அப்படின்னு ஒரு இமேஜை உருவாக்கும் செயலாக இப்படியும் வந்துட்டு காமிச்சிக்கிறாங்க. ஆனாலும் இன்னொரு பக்கம் விருப்ப மனு வாங்குறதுக்கே நிறைய பேர் வராததால தான் இப்படி வந்துட்டு எல்லா தொகுதியிலையும் எடப்பாடி அப்படின்னு இந்த பரப்புரையை தீவிரப்படுத்துறாங்க அப்படின்னு வெளியில இருந்தும் குறிப்பாக போட்டி தொண்டர்கள் குழு, மீட்பு குழுவினர்லாம் பயணிச்சிட்டு இருக்காங்களே அவங்களும் வந்துட்டு விமர்சனங்களை முன் வச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில நம்முடைய உதவி பொறுப்பாசிரியர் சல்மான் அவர் வந்து முன்னாள் அமைச்சரான திரு ஆர் பி உதயகுமார்கிட்ட பேசினப்ப, தேர்தலில் போட்டியிட நிர்வாகிகள் முன் வரல அப்படிங்கிறதெல்லாம் பொய்யான தகவலுங்க. இது வரைக்கும் ரெண்டாயிரத்துக்கு மேல விருப்ப மனுக்கள் வந்திருக்கு, இன்னும் வரும். தனி தொகுதியை தவிர்த்து அனைத்து தொகுதிகள்லையும் தமிழ்நாட்டுல எடப்பாடி அவர்கள் போட்டியிடணும் அப்படின்னு விருப்ப மனு கொடுத்திருப்பது எல்லாமே எல்லா தொகுதிகளிலும் அவரே போட்டியிடுகிறார் அப்படின்னு நினைச்சு வேலை செய்யறதுக்காக தாங்க, மற்றபடி வேற எதுக்கும் இல்லை அப்படின்னு தன்னுடைய கருத்துக்களை அழுத்தமாக பதிவு செய்யறாருங்க ஆர் பி உதயகுமார். இப்படி பல விஷயங்கள் ஓடிக்கொண்டிருந்தாலும் எதிர்பார்த்தது எல்லாமே வேகமாக நடக்கவில்லை அப்படிங்கிறது ஒரு பெருத்த ஏமாற்றமாகவே எடப்பாடிக்கு இருந்துகிட்டு இருக்கு. வரும் வாரங்கள்ல இந்த காட்சிகள் மாறும் அப்படின்னு நம்பிக்கையோடு இருக்காங்க அவரோடு பயணிக்கக்கூடிய அதிமுகவினர் அப்படிங்கிறாங்க அவருக்கு நெருக்கமான மூத்த ரத்தத்தின் ரத்தங்கள். மோடியின் குடும்பம், பாஜகவின் புது வியூகம், பல்ஸ் பார்க்கும் modi என்ன சொல்கிறார்கள் தமிழ்நாட்டு மக்கள்? ரெண்டாயிரத்தி பதினான்கு காலகட்டத்துல பிரதமர் ஆவதற்கு திரு நரேந்திர மோடிக்கு பாஜக தேவைப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தற்போது பாஜக மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்புக்கு வர பிரதமர் திரு narendra modi தேவைப்படுகிறார். இந்த பத்தாண்டுகள்ல தன்னுடைய பிம்பத்தை வந்துட்டு மிக பிரம்மாண்டமான அளவுல உயர்த்தி வைத்திருக்கிறார் modi அப்படின்னு ஒரு அரசியல் உரையாடல ஒரு நண்பர் வந்துட்டு இப்படி தெரிவிச்சாருங்க. இது உண்மை இல்லை அப்படின்னு சொல்லிட முடியாது. ஏன் அப்படின்னா இந்த பத்தாண்டுகள்ல எல்லா பார்வையும், அதாவது எல்லா போக்கஸும் தன் மீது இருப்பது போலவே தன்னை சுற்றியே அரசியலை அமைத்து கொண்டார், ஆட்சியும் அமைச்சுக்கிட்டாரு. வேடிக்கையாக எதிர்கட்சிகள்லாம் கூட விமர்சனங்களை பண்ணுவாங்க, கேமரா எங்க இருக்கோ அதை தான் வந்துட்டு பிரதமர் பார்ப்பாரு அப்படின்லாம் விமர்சனம் பண்ணுவாங்க. ஆனா அதை பற்றிலாம் அவர் பெருசா கண்டுகொள்ளாம தன்னுடைய பயணத்தை தொடர்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு பாஜகவினரும் தெரிவிப்பாங்க. இதுல முக்கியமா அவருடைய பரப்புரை அவருக்கான ஆதரவான வாக்குகளை கொண்டு வந்திருக்கு. இது வசீகரமான பரப்புரை அப்படின்னு பாஜகவினர் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதிலும் மிக முக்கியமாக அவர் முன்வைக்கக்கூடிய அந்த முழக்கங்கள், ஒற்றை புள்ளியில எல்லோரையும் கனெக்ட் செய்வது. இப்போ உதாரணமா சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்துல சௌகிதார் modi, காவலாளி modi அப்படிங்கிற அந்த பதத்தை வந்துட்டு அந்த விஷயத்த முன் வச்சாங்க. நான் தான் மக்களுக்கான காவலராக இருந்து உங்களுக்காக உழைப்பேன், மக்களுக்காக பாடுபடுவேன் அப்படின்னு முன் வச்சாரு. அதுவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் வரும் பொழுது இது மோடியின் குடும்பம் அப்படின்னு புதிய முழக்கத்தை முன்வைக்க தொடங்கியிருக்காங்க. அதாவது குடும்ப அரசியல், வாரிசு அரசியல் அப்படின்னு இந்தியா கூட்டணியை நோக்கி விமர்சனங்களை பாஜக முன்வைக்கும் நேரத்துல திரு லாலு பிரசாத் யாதவ், முன்னாள் முதலமைச்சர் பீகார், அவர் வந்து modi அவர்களுக்கு குடும்பம் இல்லை அப்படின்னு ஒரு விமர்சனங்களை முன் வச்சிருந்தாரு. இதை கையில் எடுத்துக்கொண்டு modi குடும்பம் அப்படிங்கிற அரசியலை நாடு முழுக்கவே பரப்புரை செய்ய தொடங்கிட்டாங்க பாஜக. இங்க சமீபத்துல ஒய்எம்சிஏ மைதானம் சென்னையில நடந்த பொதுக்கூட்டத்துல கூட பிரதமர் modi பேசுறப்ப நம் குடும்பம் மோடியின் குடும்பம் அப்படிங்கிறத பதிவு செய்ய உடனே கூட்டத்தினரும் அதே விஷயத்த கோரஸாக சொன்னாங்க. அதாவது இந்த சொல்லாடலையே வருகின்ற தேர்தலுக்கான பரப்புரை யுக்தியாகவும் கையாள தொடங்கியிருக்கு பாஜக. சரி, இது கை கொடுக்குமா? அதாவது கையை வீழ்ச்சியை நோக்கி தள்ளுமா கை சின்னத்தை? அதாவது அகில இந்திய அளவுல இந்தியா கூட்டணியை நோக்கி பாஜக முன்வைக்கக்கூடிய முக்கியமான அஸ்திரம் காங்கிரஸ் ஆகட்டும், அதுல முதன்மையாக திமுகவாகட்டும், குடும்ப அரசியல், வாரிசு அரசியல், ஊழல் ஆட்சி, இந்த மூன்று முழக்கங்களை முன்வைக்கிறாங்க. இதை ஒட்டித்தான், இந்த புள்ளியை வைத்துத்தான் இந்திய வாக்காளர்களை பாஜகவுக்கு சாதகமாக திரட்டுறாங்க. இதற்கு இந்தியா கூட்டணியிலிருந்து பதிலடிகள் வரும் பொழுது அதையே பாசிட்டிவாக மாற்றிக்கொள்ளும் வகையில, ஆமாங்க அவங்களுக்கெல்லாம் குடும்பம் இருக்கு, ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தேசம்தான் குடும்பம் அப்படின்னு அந்த வழக்கமான அந்த பரப்புரையை முன்வைக்கிறாரு modi. அப்ப நான் சாமானியர்களுக்காக உழைக்கக்கூடிய ஒருவர் அப்படிங்கிறத மறுபடியும் மறுபடியும் எப்படி முன்பு நான் வந்து ஒரு எளிய குடும்பத்தை சார்ந்தவர், டீ கடையில இருந்தா இன்றைக்கு படிப்படியாக மேல்நிலைக்கு வந்திருக்கோம் ஒரு அதிகாரத்துக்கு அப்படின்னு அவர் பரப்புரையை முன் வச்சாரோ அதே விஷயத்த தற்போதும் கையாள தொடங்கி இருக்கிறார். இது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு பாஜக நம்புறாங்க. இங்க தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தப்ப கூட எல்லோரும் வந்துட்டு உங்க மொபைல்ல இருந்து அந்த லைட் அடிங்க அப்படின்லாம் சொல்லி, அதாவது கூட்டத்தை தன்வயப்படுத்துவது, கூட்டத்தை ஒற்றை புள்ளிக்கு கீழே திரட்டுவது, தன்னை நோக்கி தான் சொல்வதை கேட்கும்படி எல்லோரையும் அதற்குள்ளார ஐக்கியப்படுத்துவது, இதுல கூடுதலாகவும் கை தேர்ந்தவராகவும் பிரதமர் modi இருக்காருங்க. அதுதான் அவரை தொடர்ந்து வெற்றி அடையவும் வைக்கிறது அப்படின்னு பாஜகவினரும் தெரிவிக்கிறாங்க. இது வட மாநிலங்கள்ல கொஞ்சம் தாக்கத்தை செலுத்தும், ஆதரவான நிலையும் கொண்டு வரும். அதே நேரத்துல தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நிலைமையே வேற அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். அதாவது மோடியின் குடும்பம் அப்படின்னு வைக்கக்கூடிய அந்த முழக்கத்துக்கு குறிப்பாக குடும்ப அரசியல் செய்யறாங்க இந்தியா கூட்டணி திமுக அப்படின்னு வைக்கின்ற அந்த விமர்சனத்துக்கு உடனடியாக இங்க நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சரான திரு mk stalin, ஆமாங்க இது குடும்ப ஆட்சி தான், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் தூக்கிவிடக்கூடிய, மேலே தூக்கிவிடக்கூடிய ஆட்சி தாங்க இது, குடும்ப ஆட்சி தாங்க அப்படின்னு modi அவர்களுடைய பாணியிலேயே அவருக்கு பதிலடியும் கொடுத்திருக்காரு mk stalin. அடுத்து மாநில அரசாங்கம் திமுக கட்சி மக்களுக்கு வேண்டிய உதவிகளை இயற்கை பேரிடர் காலத்துல கூட பெருசா செய்யல, அவங்க கொள்ளையடிக்கக்கூடியவர்களாக இருக்காங்க, அதெல்லாம் தடுக்கணுங்கிறதுக்காக தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டே நேரடியாக மக்களுக்கு உதவி செய்கிறது அப்படின்லாம் பிரதமர் மோடி இங்க சென்னையில பேசியிருந்தார் இல்லையா? இதற்கு பதிலடி கொடுக்கிற வகையில, எங்க நாங்க எவ்வளவு கேட்டோம், இந்த இயற்கை பேரிடரால மழை வெள்ளத்தால கிட்டத்தட்ட ஒன்பதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டது, கிட்டத்தட்ட முப்பத்தையாயிரம் கோடி ரூபாய் அளவுல நிவாரணங்கள் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தோம், எவ்வளவு கொடுத்தீங்க, ஒத்த பைசா தர கிடையாது அப்படின்னு பதிலடியை கொடுத்திருக்காரு முதலமைச்சர் mk stalin. நாங்க கேட்கின்ற வகையில வரி வருவாயும் வரமாட்டேங்குது, ஆனா எங்ககிட்ட இருந்து நிறைய வரிகளை நீங்க பெறுகிறீர்கள், இது எந்த வகையில சரி அப்படின்னு பதிலடியை கொடுத்திருக்காருங்க. மூன்றாவதாக, நான் உங்களுக்கானவன், இந்த தேசம்தான் என்னுடைய குடும்பம், குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு நான் வளர்ச்சியை வந்துட்டு கொடுத்துட்டு இருக்கேன், இன்னும் நிறைய கொடுப்பேன், நான் கேரண்டி அப்படின்லாம் வந்துட்டு இரண்டு முறை இந்த ஒரு வாரத்திலேயே தமிழ்நாட்டுக்கு வந்து பேசியிருக்காரு. இவை எல்லாமே தமிழ்நாட்டிலும் சில தொகுதிகளை பாஜக பக்கம் கொண்டு வரும் அப்படின்னு பாஜக கணக்கு போடுறாங்க. அந்த வகையில அடிக்கடியான இந்த விசிட் வந்துட்டு ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறது பாஜகவுடைய கணக்கு. ஆனா இதற்கு இன்னொரு பக்கமோ, அது எப்படிங்க மழை வெள்ள பாதிப்பு வந்தப்போ வரல, எத்தனையோ பிரச்சனைகளை தமிழ்நாட்டு மக்கள் சந்திச்சப்பவும் வரல, ஆனா தேர்தல் நெருங்குறப்ப மட்டும் எப்படி பிரதமர் மோடிக்கு தமிழ்நாட்டுக்கு ரூட்டு தெரியுது? அப்ப ஓட்டு வாங்குறதுக்காக மட்டும்தான் தமிழ்நாட்டு மக்களை ப பயன்படுத்திப்பாரா, வெறும் வாக்காளர்களாக மட்டும்தான் பார்க்கிறாரா அப்படின்னு திமுக உள்ளிட்ட கட்சிகள் கடுமையான விமர்சனங்களை சமூக ஆர்வலர்களும் முன் வச்சிட்டு இருக்காங்க. ஸோ இது இன்னொரு பக்கம் பின்னடைவையும் கொடுத்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் தமிழ்நாடு கடந்து அகில இந்திய அளவிலையும் மோடி அவர்களுக்கு எதிராக மணிப்பூர் பற்றி எறிந்து கொண்டிருக்கும் பொழுது மணிப்பூர் மக்களை குடும்பமா பிரதமர் மோடி பார்க்கலையே. இன்னொரு பக்கம் மல்யுத்த வீராங்கனைகள் பாலியல் குற்றச்சாட்டை முன்வைத்து நியாயம் வேண்டும் அப்படின்னு போராடிய பொழுதும் அவர்களை ஒரு குடும்பத்தினராக பிரதமர் பார்க்கவில்லையே. இவ்வளோ ஏங்க விவசாய பெருங்குடி மக்கள் போராடிட்டு இருக்காங்களே, நமக்கு சாப்பாடு போடுகின்ற விவசாய பெருங்குடி மக்களை தங்களுடைய குடும்பமாக பிரதமர் மோடி பார்க்கலையே. இப்ப தேர்தல் நெருங்குறப்ப மட்டும் இப்படி டிசைன் டிசைனாக பேசுறாரு, இவை எல்லாமே ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு வட இந்தியாவை நோக்கியும் இந்த அரசியலை தீவிரமாக முன்வைக்க தொடங்கியிருக்காங்க இந்தியா கூட்டணியினர். ஆக மொத்தத்துல மோடியின் குடும்பம் என்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கான இந்த முழக்கம் லேசில் அகில இந்திய அளவுல வெற்றியை கொடுத்து விடாது, இன்னும் போராட வேண்டி இருக்கு அப்படிங்கிறத களம் உணர்த்துகிறது அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். பார்ப்போம், ஆட்டம் சுவாரஸ்யமா தான் இருக்கு. அன்பு நேயர்களே, நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. வழக்கமாக ஒரு கோட் சொல்லுவோம் இல்லையா, சரி அது தேரலாமே அப்படின்னு அப்படியே சர்ச் பண்ணிட்டு இருந்தப்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச எழுத்தாளர் வந்துட்டாருங்க. வேற யாரும் இல்லை, வைக்கம் முகமது பஷீருங்க. அவருடைய பால்யகால சகி, அப்புறம் மதில்கள், இதெல்லாம் வேற லெவல் நாவலுங்க, மறக்காம வாங்கி படிங்க. சரி, அந்த கோட்டை சொல்லுப்பா அப்படிங்கிறது புரியுது. யார் மீதும் எப்போது வேண்டுமானாலும் குற்றம் சுமத்தி விடலாம், அதனால அனைவருமே குற்றவாளிகள் தான், தன்னை நிரபராதி என்று நிரூபிக்கும் வரைக்கும் அப்படின்னு பஷீர் தெரிவிச்சிருக்காருங்க.
நிரபராதின்னு நிரூபிக்கலைன்னா நீ குற்றவாளி அப்படிங்கிறாரு. இன்னைக்கு அரசியல் களத்திலும் இந்த விஷயம் பொருந்தும் தானே? மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
நாற்பதையும் நம் வசமாக்குவோம், இந்த நாட்டையே ஸ்டாலினிசம் ஆக்குவோம் என்று அன்புடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலினிற்கு தன் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார் திருச்சி மாவட்ட திமுகவின் கே என் அருண் நேரு.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.